சமீபத்திலே ஒரு கடையினுடைய விளம்பர பலகையிலே குறை இருந்தால் அதை எங்களிடம் கூறவும், நிறை இருந்தால் அதை மற்றவரிடம் கூறவும் என்று எழுதப்பட்டிருந்தது. இன்று எத்தனை பேர் குறை இருந்தால் முகத்திற்கு நேரே அவர்களிடம் கூறுகிறோம் என்று யோசித்து பார்த்தால் அது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் சங்க காலத்திலே முடியுடை வேந்தரில் ஒருவராகிய அரசனாகவே இருந்தாலும் கூட அவனிடம் நேரே சென்று சொல்லுகிற தைரியம் நம்முடைய புலவர்களுக்கு இருந்தது. அப்படி வெண்ணி பறந்தலை என்கிற இடத்திலே சோழன் கரிகால் பெருவளத்தானுக்கும் சேரன் பெருஞ்சேரலாதனுக்கும் போர் நடைபெறுகிறது. அந்த போரிலே சோழன் கரிகால் பெருவளத்தான் வெற்றி அடைந்து விடுகிறான். சேர மன்னன் விழுப்புண் ஏற்பட்டு தோல்வி அடைகிறான். அப்படி அந்த புறப்புண்ணிற்கு நாணி அவன் வடக்கிருந்து உண்ணா நோன்பிருக்கிறான். இதை வெண்ணி குயத்தியார் சோழன் கரிகால் பெருவளத்தானிடம் பாடலாக பாடுகிறார். அந்த பாடல்: நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் வருக, கலி இயல் யானை கரிகால் வளவ சென்றமர்க்கு அடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நல்ல நன்றே, கலிகொள் யானர் வெண்ணி பறந்தலை மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனே. மத யானையினுடைய வலிமை பொருந்திய சோழன் கரிகால் பெருவளத்தானே, நீ வெண்ணி பறந்தலையில் மிகுந்த ஆற்றலோடு வெற்றி கண்டுவிட்டாய். ஆனால் உன்னுடைய வெற்றியை விட புறப்புண்ணிற்கு நாணி அறத்தோடு வடக்கிருந்து உண்ணா நோன்பிருந்த அந்த சேரன் உன்னை விட நல்லவன் என்று வெண்ணி குயத்தியார் சோழனிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், ஒரு வெற்றி பெற்ற மன்னனிடம் போய் ஒரு தோல்வியுற்ற மன்னன் உன்னை விட அற உணர்வில் உயர்ந்து இருப்பதால் அவன் உன்னை விட மேலானவன் என்று சொல்கிற தைரியம் அன்றைக்கு புலவர்களுக்கு இருந்தது. அதுவும் குறிப்பாக ஒரு பெண்பார் புலவர்க்கு இருந்தது என்பது நமக்கெல்லாம் பெருமை. இதில் இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு புலவர் தன்னுடைய குறையை சொல்லும் போது கூட அதை நிறைவாக ஏற்றுக்கொண்ட சோழன் கரிகால் பெருவளத்தானுடைய மாண்பும் இங்கே பெரிதாக மதிக்கப்படுகிறது.